இந்த வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு உங்களுக்கு எனக்கும் எப்பவும் ஒரு ஸ்ட்ரகிள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆவியின் மண்டலத்தில் ஏதாகிலும் ஒரு பாவ சோதனையில் பிசாசு சிக்க வைப்பான். ஏதாகிலும் ஒன்று பண்ணி நம்முடைய ஜெப ஜீவியத்தில் தான் முதல்ல கை வைப்பான். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, ஒரு தேவ பிள்ளை விழுந்து போகிறான் என்றால் அவனுக்கு ஜெபம் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அவனால் செயல்படுத்த முடியாது, செயல்படுத்த முடியாது. நம்ம இந்த வாரம் ஃபாஸ்ட் பண்ணி தனியாக போய் ஜெபம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் அன்னைக்கு ஏதாகிலும் சோதனை பிசாசு கொண்டு வந்துடுவான். அல்லது எங்கேயா ஃபங்க்ஷன், அல்லது ஏதாவது ஃப்ரெண்ட்ஸு, அதாவது பிசாசுனா வந்து பிசாசு உடை அணிந்து கொண்டு வரமாட்டானே, ஏதாகிலும் ஒரு ரூபத்தில் வந்து நம்முடைய உபவாச நாளை அவன் கெடுத்துருவான், ஜெப நேரத்தை எடுத்துருவான். அப்போ ஜெபம் குறைய குறைய, அவரோடு பேச்சு குறைய குறையன்னா அவருடைய கிருபையை நமக்குள்ள குறையும். அப்புறம் பைபிள் வாசிப்பு குறையும். பைபிள் வாசிப்பும் ஜெபமும் தான் ஒரு தேவ பிள்ளையை தேவனோடு கூட இணைத்து தேவனோடு கூட இணைந்து ஓட வைக்கிறது. அப்போ இன்றைக்கு இந்த வசனம் பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகளை, பாவம் மரணம் என்ற பிரமாணத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறது பரிசுத்தாவியின் அபிஷேகம். அப்போ இயேசுவின் ரத்தம் பாவத்தை கழுவும் சுத்திகரிக்கும்னு சொல்லியிருக்க, அது உண்மை. அதாவது நம்முடைய பாவங்கள், ஏற்கனவே செய்யப்பட்ட பாவங்களை நம்ம ஒப்பு கொடுக்கும்போது அவருடைய இரத்தத்தால் நம்ம கழுவி சுத்திகரிச்சிட்டாரு. உடனே அடுத்த நிமிஷமே நம்ம பரலோகத்துக்கு போயிட்டோமா? இல்லையே. இந்த உலகத்தில் வாழ்கிறோம், பாவம் நிறைந்த உலகம். இந்த உலகம் பொல்லாங்கன் கையில் இருக்கிறது என்று வேதம் தெளிவாக சொல்லுது இல்லை. அடுத்தது, இப்பிரபஞ்சத்தின் அந்த அந்தகார லோகாதிபதி அப்படின்னு பைபிளில் சொல்லுது. இப்பிரபஞ்சம்னா உலகம், உலகத்தின் அதிபதி வருகிறான். இயேசு சொல்லார், ஒரு நாள் ஒரு முறை சொன்னார், இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், ஆனால் அவனுக்கு என்கிட்ட ஒன்றும் கிடையாது, என்கிட்ட ஒன்றும் கிடையாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு வழிப்போக்கன் போகிறான் அப்படின்னா அங்கே ஒரு திருடன் நின்று வழி மறித்து இருக்கிறதெல்லாம் கொடு அப்படின்றான். என்ன வேணால் பண்ணிக்கப்பா, என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னா சரி ஓடிப்போ அப்படின்னு விரட்டி விட்டுருவான். அவங்ககிட்ட ஏதாவது நகை பணம் உள்ளே வச்சுருந்தான்னு வைங்க, ஐயோ சார் ஐயோ விட்டுரு விட்டுருன்னு கெஞ்ச வேண்டியது இருக்கும். அப்போது இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள முடிகிறது? இந்த உலகத்தில் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை செய்யணும். அந்த ஜெயம்தான் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அப்புறம் அந்த ஆசீர்வாதத்தை தக்க வைக்கிறதும் ஜெயம்தான். அந்த விக்டோரியஸ் லைஃப் தான் ரொம்ப முக்கியம். அதான் ஆண்டவர் சொல்றார், காது உள்ளவன் கேட்க கடவன். அப்போ இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லி கொடுக்கிற சத்தியத்தின்படி இந்த ஆவியின் பிரமாணம் தான் நம்மை இந்த பாவ மரணத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கும்.